கோலி விளையாட்டு. கோலி விளையாட்டு என்பது கண்ணாடியால் செய்யப்பட்ட சிறிய வண்ண பந்துகளை பயன்படுத்தி விரல் நுனியில் குறி பார்த்து அடித்து விளையாடும் ஒரு பாரம்பரிய சிறுவர் விளையாட்டு. இதில் தலைக்காய், கிட்டிப்புல் போன்ற பல வகைகள் உண்டு. மேலும் இது சிறுவர்களின் கவனம் மற்றும் குறிபார்க்கும் திறனை வளர்க்கும் ஒரு வேடிக்கையான விளையாட்டாகும். விளையாடும் முறை பலவாக இருந்தாலும் கோழிகள் பல வண்ண கண்ணாடி கோழி குண்டுகள் பயன்படுத்தப்படும். குழி தரையிலே ஒரு சிறிய குழி தோண்டப்படும் அல்லது பல கோழிகளை அடுக்கி அதன் மீது விளையாடப்படும். குறிபார்த்து அடித்தல். ஒரு கோழி குண்டை பெரும்பாலும் பெரிய கோழி தலைக்காய் எனப்படும் விரல் நுனியிலே வைத்து மற்ற கோழிகளை அல்லது குழிக்குள் இருக்கும் கோழியை அடித்து வெளியேற்றுவது முக்கிய நோக்கம். வகைகள் கிட்டிப்புல், பேந்தா போன்ற பல பெயர்களில் இதன் விதிகள் மாறுபடும். இங்கே நாம் பார்க்கும் இந்த மீனவ கடற்கரை சிறுவர்கள் இன்று விடுமுறை தினமானதனாலும் அருகில் உள்ள மாதா ஆலயத்தின் திருவிழா என்பதாலும் அனைவரும் ஒன்று கூடி இந்த கோழியை விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் சில வயது மூத்த சிறுவர்களும் கலந்து கொண்டிருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. ஆனால் இவர்கள் எந்த வகையான கோலியை விளையாடுகிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த சிறுவர் விளையாட்டிலும் சில நன்மைகள் இருக்கின்றன என்று கூறுகிறார்கள். ஆம், சிறுவர்களின் குறிபார்த்தல் திறன், அதாவது எய்மிங் மேம்படுகிறது என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். மேலும் கவனச்சிதறலை தடுத்து மனதை ஒருமுகப்படுத்தவும் இந்த விளையாட்டு உதவுகிறது. கிரிக்கெட் போன்ற விளையாட்டுகளுக்கு அடிப்படையான திறன்களை இந்த விளையாட்டு வளர்க்கிறது. இந்த கோலி போக வேறு வகையான கோலி விளையாட்டுகளும் உள்ளன. சில நேரங்களில் இந்த கோலி விளையாட்டு
ஆமா, ஆட்டோ ஆட்டோ
போன்ற பிரைன் ரிட்டா போன்ற புதிர்களை தீர்க்கும் விளையாட்டுடன் இணைத்தும் விளையாடப்படுகின்றது. கோலி என்ற வார்த்தை சில சமயங்களில் ஹாலிவுட் அல்லது பிரபல கிரிக்கெட் வீரர் விராட் கோலி போன்ற மற்ற விஷயங்களையும் குறிக்கவும் பயன்படுத்தப்படுகின்றது. ஆனால் பாரம்பரியமாக இது கண்ணாடி குண்டு விளையாட்டு தான். எனவே கோலி என்ற விளையாட்டு, இந்த விளையாட்டை கோலி என்ற பெயர் இந்த விளையாட்டை மட்டும்தான் குறிக்கிறது. ஒரு கைக்கு மேலே வரணுமா?
என்னது?
4 விரல் கேப் வரணுமா?
ஆமாம், அது பக்கத்தில் வந்துருச்சுன்னா மண்டா 4 பேர் வச்சு பார்ப்பாங்க.
ம்.
மாட்டிக்கிச்சுன்னா 4 பேருக்கும் பிள்ளைக்கு எடுத்து வச்சுருவாங்க. அடிக்கல.
கடல்லையும் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. கடலா இல்லை அதுக்கு பேர் என்ன?
கடல் தான் கடல்.
கடலில் தள்ளியில் இருக்குது.
ஆலமரத்துக்கு அடியில் குளு குளுன்னு இருக்குல்ல, இங்கேயே சாப்பிட்டு தூங்கலாம் போல இருக்கு.
ஆலமரம்.
ஆ, இப்போ வச்சதா? அந்த ஆரம்பத்துலேருந்து இருக்காயா?
10 வருஷம்.
10 வருஷம் தான். இதுதான் விழுதுகளை எல்லாம் பூரா வெட்டி விட்டுறாங்க.
இதை நான் வச்சுக்கிறேன்.
போய் ஒவ்வொரு முதல் சனியும் நடக்குமா? சரி. ஆட தெரிஞ்சுன்னா கமெண்ட்ரி ஏதாவது சொல்லலாம், என்ன பண்ணுறாங்கன்னு. கம்முன்னு நீங்கள், எனக்கு தெரியாது ஒன்றும், நான் அன்றைக்கி தான் பார்க்குறேன்.
இருடா, டேய் டேய் டேய், எடுக்க
ஏன் ரெண்டு டீமாக இருக்காங்களா?
ஆமாம், தனி.
ஆ, டேய் டேய், ஹேர் கட் நல்லா இருக்கு.
ஏய், எடு எடு எடுறா எடுறா, நீ எடுறா.
ஒன்றரை ஆச்சு. அங்கே ஒரு பசங்க அந்த போட்டை ஒட்டியே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது, என்ன முடிப்பாங்க?
ம், மீன் பிடிப்பாங்க. ஏதாவது செத்த மீன் இருந்துச்சுன்னா பேப்பாங்க. அன்னைக்கு ஒரு மீனை பிடிச்சா அப்படியே சுட்டு சாப்பிட்றாங்களே.
அதான் தெரியல.
ம், நீ என்ன படிக்கிற? 5ஆ 6ஆ?
5.
5. எங்கே உங்கள் ஸ்கூல் எங்கே இருக்குது? இதுலேவா?
இந்த ஊரில்.
இந்த டூரிஸ்டெல்லாம் எப்போ ஏன் நிறுத்தினாங்க போட்டிங்கெல்லாம்?
அது 2 மாதம்.
2 மாதம் தான் ஆகுதா? இல்லை, அது வரைக்கும் நான் இப்போ 2 மாதம், ஒரு மாதம் 1.5 மாதம் வர்றேன்.
பெண் குழந்தைகளை வந்து நொண்டி அடிக்கிறது விளையாட்டு எவ்வளவு வித்தியாசமானது. குழந்தைகளுக்கு மிகவும் அத்தியாவசியமான விளையாட்டாகவும் அது கருதப்படுகிறது. தன்னுடைய உடலை தன் கட்டுக்குள்ளே வைக்கும் உத்தி தான் இது. இதை விளையாட்டாக விளையாட சொன்னாங்க, அவ்வளோதான். பல்லாங்குழி விளையாட்டு இது ஒரு அற்புதமான கணிதவியல் விளையாட்டு. எப்படி சதுரங்க விளையாட்டில் வந்து யோசித்து செயல்படுறோமோ அப்படித்தான் சிந்தித்து விளையாடும் விளையாட்டு இது. என்ன விளையாட அனுப்பிட்டீங்களா? வணக்கம், நன்றி, வணக்கம்.